ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் திருகுதகிடதிமிகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் திருகுதகிடதிமிகிட்டதோம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் தகதீம் தகணம் தகமதரி தோம் ததோம் தன ததீம் ததீம் ஜனு ததீம் ததீம் தன ததீம் ததீம் ரிசனி சரி சனி சரி சனி சரி சனி சரி சனி தகிட திமித ஜகு ததிமித ஜகு ஜகு ஜகதோம் த ஜகதோம் ததகுதிகு ஜகதோம் த ஜகதோம் ததகுதிகு தானதீம் ததீம் தனதோம் தரான தானதீம் ததீம் தனதோம் தரான ஜகதோம் த ஜகதோம் ததகுதிகு ஜகதோம் த ஜகதோம் ததகுதிகு தானதீம் ததீம் தனதோம் தரான தானதீம் ததீம் தனதோம் தரான ஜனுதீம் ஜம் தனம் தனம் தம் த ஜனுதீம் ஜம் தனம் தனம் தம் த ஜனுதீம் தீம் த ஜனுதீம் தீம் த ஜனு த திமித ஜனு த திமித ஜனு ஜனுதீம்.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ Narayana ஓம் நமோ நாராயணா.
திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமாளே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமன் தருவான் நாளும் ஜெயம்.
ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன்.
ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன் கோலமே. நன்மை வந்து சேரும் நமக்கு நாளும் வந்து சேரும்.
நன்மை வந்து சேரும் நமக்கு நாளும் வந்து சேரும்.
தீர்த்தம் வருது தீர்த்தம் வருது குற்றால அருவி தீர்த்தம் வருது.
தீர்த்தம் வருது தீர்த்தம் வருது குற்றால அருவி தீர்த்தம் வருது.
பானாராமுட்டி ஐயன் கோவிலுக்கு மாசி சிவராத்திரி அபிஷேகம் செய்ய சொக்கம்பட்டி நெடுவேலி பக்தர்கள் உள்ளூர் வெளியூர் பக்தர்கள் சூழ
தீர்த்தம் வருது குற்றால தீர்த்தம் வருது.
ஓ திட்டம் வருது திட்டம் வருது குற்றால அருவி.
விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மையினால் கண்ணிற் பணிவில் கனிந்து.
பூலோகமெல்லாம் காப்பவன் நீயே, பூவான நெஞ்சம் கொண்டவன் நீயே, காலங்கள் யாவும் கடந்தவன் நீயே, கைதொழுவோரின் காவலன் நீயே, ஞானத்தை அளந்த நாயகன் நீயே.
இமயமலை எங்க ஊரு சாமி மலை எட்டு தச நடுங்க எட்டு வச்சு வராரு.
திரிசூல மீச வச்சு திப்பொரிய பொட்டு வச்சு கரிகால சோழம் போல கால் நடந்து வராரு. மனுநீதி மன்னனுக்கு மறுபுறப்ப வராரு. தர்ம ரசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு. ஏ பஞ்சாலங்குறிச்சி கட்ட பொம்மை வாராரு, கடாரம் கொண்ட எங்க ரசரசம் வாராரு. ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மீச வச்சி பொரிய ஒட்டு வச்சு கரிகால சோழம் போல கால் நடந்து வராரு. தஞ்சாவூர் கோபுரம் தான் தலப்பாக கட்டி கொண்டு நடந்து வாரத போல் நம்ம ஐயா வாராரு. கர்ணன் கொடுத்தது என்ன, சீதக்காதி தந்தது என்ன, ஐயா உசுறு வர அள்ளி அள்ளி தருவாரு. சாதி சாதிக்கு ஒரு சங்கம் வச்ச நாட்டுக்குள்ள எல்லா சாதிக்கு ஒரு கோயில் போல வாராரு. இல்லை என்பதையே இல்லாம செஞ்சவர் தென்பாண்டி தேரழகா தெருமேல வாராரு. ஏயிட்டி எதிர வந்த கண்ணே எமச்சதில்ல தமிழ பரம்பரைக்கு தன்மானமா வாராரு. தங்க தமிழ்நாட்டு சிங்க தமிழம் வாராரு, கருப்பு சூரியனா கம்பீரமா வாராரு. ஏழ சனங்களுக்கு பங்காளியா வாராரு, வாரி கொடுப்பதிலே வரலாற வாராரு. ஐயா ஊர்வலத்தில் ஆராத்தி எடுக்கத்தான் ஆகாச சூரியனே ஆசைப்படும் நீ பாரு.
சொன்னா சொன்ன சொல்லில் சத்தியமா நிப்பாரு, நின்னா நின்ன இடம் நிச்சயமா ஜெயிப்பாரு. ஏசரி சமுத்திரமே எங்க வீதியில கைவீசி வாரத போல் தவசி ஐயா வாராரு. ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தச நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மிச வச்சு தீப்பொறிய பொட்டு வச்சு கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு.
சொல்லு இல்ல உன் சொல்லு. அதனால எந்த இந்த எங்க குறை இருந்தாலும் நீ தான் ஏத்து எங்களை காப்பாற்றணும். மாயவா ஏழூர் வாடா ஏகாந்த வாசம் இருந்தாலும் சரி எல்லாமே நீ தான் காப்பாற்றணும். ஆறிலிருந்து போது வந்து சாமி மாயவா. அப்ப ஆறில் உள்ளாரு போதுவார் மாது
முந்நூறு பிள்ளை கோசினாரு.
சொல்லு மாமா, அப்படி சொல்லுங்க. ஆ ஆ சொல்லுங்க மாயவா.
என்ன கத்துக்கிறாரு, அதெல்லாம் கரெக்டா சொல்லிடணும்.
வாசா. ஆ ஆ உள்ளூர் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
இது கம்மா தட்டு தெரியா?
மாமா. ஆ இருக்கு, அவர் தட்டிட்டு போட்டார். வாத்தியார் நீங்க வாங்க, அதை எடுத்துங்க. இருங்க. ஆ நீங்க என்னென்ன எடுக்கிறீங்கன்னா உள்ளூர் பத்த வந்தாச்சா வெளியூர் பத்த வந்தாச்சுங்களா அப்படின்னு கேட்டு 3 தட்டு தட்டுங்க.
தட்டுக்கு 3 தட்டு.
உள்ளூர் பத்த வெளியூர் பத்த வந்தாச்சுங்களா?
పెద్ద చిన్నది చిన్న పెద్దలే.
பக்கடா. ஆ
உள்ளூர் பெத்த பேக்கடை எல்லாம் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
என்ன பண்ணுங்க
பூரா எல்லாம் வச்சிருக்கிற.
ஆ ஆ
வெளியூர் பெத்தல
சரி, அதுதான் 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 எல்லாம். ஆ ஆ
தட்டுக்கு 3 தட்டு தட்டு.
பால் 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 தேன் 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 தேன்.
ஆ எங்க அவரு தர்மகர்த்தா
அண்ணா இல்லை,
வா.
நீ பாலா தேனா? தேனு.
வா.
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. அவருக்கு இப்போ நீங்க இது இங்க வச்சுட்டு அங்க கோவிந்தா இல்ல இல்ல இருங்க, இங்க தெளிச்சுட்டு தான் போவாங்க. விநாயகருக்கு கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் கோயில் தானே ஃபர்ஸ்ட். சரி போடுங்க. இரு, தீர்த்தம் வாங்கிட்டு சரி அப்படியே இங்க வாங்க. நான் வந்துடுறேன், இரு. நான் அந்த விநாயகர் கோயிலுக்கு இங்கதான் இருக்கிறேன். வண்டி ரெடி பண்ணணும், வண்டி பொட்டு வைக்கணும். ஆமாமா, கொஞ்சம் நான் இவருக்கு சப்போர்ட் பண்றாருமா, கூட்டத்தை இது பண்றேன், நீங்க
செப்பவள முத்துக்களை சேர்த்து வச்ச சித்திரமே, தங்கவள வைரவள போட்டிருக்கும் முத்தினமே, வாய் மலர்ந்து நீ சிரிச்சா பார்த்திருக்கும் அத்தனையும், நீ மலர்ந்து பார்த்திருந்தா தோத்து விடும் இத்தனையும்.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன. இது பூவோ பூந்தேரோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே.